மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய N M M S தேர்வு mat பகுதியில் உள்ள அனைத்து தலைப்புகளுக்குமான விரிவான விளக்கங்களை தனித்தனி பயிற்சி வகுப்புகளில் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். அந்த வகையில் இன்றைய பயிற்சி வகுப்பில் தலைப்பு எட்டு வெண்படங்கள், ஆங்கிலத்தில் venn diagrams, இந்த தலைப்புக்கான அறிமுகம், வகைகள், பயிற்சி வினாக்கள் என விரிவாக பார்க்கலாம். ஜான் when என்பவர் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுகளில் வெண்படங்கள், அதாவது venn diagrams என்ற முறையினை அறிமுகப்படுத்தினார். வார்த்தைகளை அவற்றின் தொடர்பின் அடிப்படையில் பிரித்து பார்க்க விரும்பினார். அதன் விளைவாக உருவானது தான் இந்த வெண்படங்கள். இந்த வெண்படங்கள் தலைப்புக்கான அறிமுகம் பற்றி பார்த்திடலாம். இவ்வகையில் கொடுக்கப்பட்ட மூன்று உறுப்புகளுக்கு இடையேயான தொடர்பினை பிரதிபலிக்கும் வகையில் அமைந்த படத்தை தேர்ந்தெடுக்குமாறு வினாக்கள் அமைக்கப்பட்டிருக்கும். ஒவ்வொரு வெண்பட தொகுப்பிற்கும் எடுத்துக்காட்டுடன் கூடிய விளக்கம் கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தலைப்பிலிருந்து கேட்கப்படும் வினாக்கள் எப்படி இருக்கும்னா, ஒவ்வொரு வினாவிலையும் மூன்று மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த மூன்று வார்த்தைகளுக்கிடையேயான தொடர்பினை பிரதிபலிக்கின்ற வெண்படத்தை நம்ம தேர்ந்தெடுக்கணும். ஒவ்வொரு வெண்படங்களிலும் மூன்று மூன்று வட்டங்கள் தான் இருக்கும். வெண்படங்களில் உள்ள அந்த மூன்று வட்டங்களின் பல்வேறு அமைவிடங்களை பொறுத்து ஒரு பத்து வகையான வெண்படங்களின் விளக்கங்களை பற்றி பார்க்கலாம். மூன்று வார்த்தைகளுக்கிடையேயான தொடர்பினை பிரதிபலிக்கும் வகையில் வெண்படங்கள் அமைந்திருக்கும். வெண்படங்கள் அப்படின்னாவே மூன்று வட்டங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். வினாவில் கொடுக்கப்பட்ட அந்த மூன்று வார்த்தைகளுக்கிடையான தொடர்பை பிரதிபலிக்கின்ற வெண்படம் எது அப்படிங்கிறத நம்ம சூஸ் பண்ண போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த இரண்டு இரண்டு வட்டங்களுக்கு இடையான தொடர்பு என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். இந்த மொதல் படத்தில் ஒரு வட்டத்துக்குள்ளே இன்னொரு வட்டம் இருக்குது. வெண்படங்கள் டாப்பிக்கில் இதை வட்டம்னு சொல்ல மாட்டோம், தொகுதி அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு பெரிய தொகுதியினுள் ஒரு சிறிய தொகுதி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதாவது ஒரே கேட்டகரியில் இருக்கிற இரண்டு வார்த்தைகள், ஒரு வார்த்தை அப்படிங்கிறது பெரிய தொகுதி, மற்றொரு வார்த்தை அந்த பெரிய தொகுதிக்குள் இருக்கிற சிறிய தொகுதி. எக்ஸாம்பிளாக பாருங்கள், பூக்கள். பூக்கள்னால் ஆயிரக்கணக்கான பூக்கள் இருக்குது. ஆகவே பூக்கள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி. அதில் மல்லிகை, பூக்களுக்குள்ளே தான் மல்லிகை இருக்கும். இப்போ மல்லிகை அப்படிங்கிறது ஒரு சிறிய தொகுதி. பூக்களில் ஏகப்பட்ட பூக்கள் இருக்குது, ஆகவே அது பெரிய தொகுதி. அந்த பூக்களின் வகைகளில் மல்லிகை அப்படிங்கிறது ஒரு வகை. அப்போ பூக்கள் தொகுதிக்குள்ளே தான் அந்த மல்லிகை அப்படிங்கிறது வரும். இதே போல் மற்றொன்று பாருங்கள், விலங்குகள். இப்போ விலங்குகள்னால் ஏகப்பட்ட விலங்குகளின் வகைகள் இருக்குது. அதில் புலி அப்படிங்கிறது ஒரு வகை. இப்போ விலங்குகள் அப்படிங்கிற பெரிய தொகுதிக்குள்ளே தான் புலி அப்படிங்கிற சிறிய தொகுதி அடக்கம். அடுத்த படம் பாருங்கள், இந்த இரண்டு வட்டங்களும் ஒன்றுக்கொன்று தொடர்பின்றி உள்ளது. முதல்ல பூக்கள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி, மல்லிகை அப்படிங்கிறது சிறிய தொகுதின்னு பார்த்தோம். ஏன்னா பூக்களில் பல்வேறு பூக்கள் இருக்குது, அதில் ஒரு வகை தான் மல்லிகை. இதில் பாருங்கள், மல்லிகை, ரோஜா அப்படின்னு இரண்டு சொல்லலாம்.
மல்லிகை அப்படிங்கிறதும் பூக்களின் வகைகள் தான். ரோஜா அப்படின்றதும் பூக்களுக்குள்ளே தான் வருது. ஆனால் பூக்களில் மல்லிகை அப்படிங்கிறது வேறு, ரோஜா அப்படிங்கிறது வேறு, ஒன்றுக்கொன்றும் தொடர்பில்லை. அதே போல தான் சிங்கம், கரடி. சிங்கமும் ஒரு விலங்கு தான், கரடியும் ஒரு விலங்கு தான். ஆனால் சிங்கத்துக்கும் கரடிக்கும் தொடர்பில்லை. அடுத்த படம், இந்த இரண்டு வட்டங்களும் பகுதியளவு தொடர்பில் உள்ளது. ஓரளவுக்கு கொஞ்சமாக தான் வெட்டிக்குது பாருங்கள், முழுமையாகவும் இல்லை, தொடர்பின்றியும் இல்லை, பகுதியளவு தொடர்பில் உள்ளது. இப்போ இதற்கு எக்ஸாம்பிள் எப்படி சொல்லலாம்? மாணவர், பாடகர், இந்த இரண்டு வார்த்தைகளுக்கு இடையிலான தொடர்பு பாருங்கள். ஒரு மாணவர் பாடகராகவும் இருக்கலாம், ஒரு பாடகர் மாணவராகவும் இருக்கலாம். இந்த இரண்டு வார்த்தைகளும் பகுதியளவு தொடர்பில் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். இதில் மூணு கேட்டகரி பார்த்துருக்கோம். முதல் வகை முழுமையாக ஒரு பெரிய தொகுதிக்குள் முழுமையாக ஒரு சிறிய தொகுதி இருக்கும். இரண்டாவது படத்தில் ஒன்றுக்கொன்று தொடர்பின்றி இருக்குது. மூன்றாவது படத்தில் இந்த படத்திற்கு பகுதியளவு தொடர்பில் இருக்குது அப்படின்னு அர்த்தம். மூன்று மூன்று வட்டங்களை கொண்டு இதுபோல் ஒரு பத்து வெண்படங்களின் விளக்கங்களை பார்க்கலாம். பத்து வெண்படங்களில் முதல் வெண்படத்தின் விளக்கங்களை பார்க்கலாம். பெரிய தொகுதியினுள் ஒரு சிறிய தொகுதி இருக்குது. அந்த தொகுதியினுள் மற்றொரு சிறிய தொகுதி உள்ளது. ஒரு மூன்று வார்த்தைகளை எடுத்துக்கலாம். பள்ளி, வகுப்பறை, கரும்பலகை. பள்ளி அப்படிங்கிறது ஒரு பெரிய தொகுதி. பள்ளிக்குள்ளே வகுப்பறை இருக்கும், வகுப்பறைக்குள்ளே கரும்பலகை இருக்கும். ஆகவே பெரிய தொகுதி பள்ளி அப்படின்னா அதற்குள் இருக்கிற சிறிய தொகுதி. அந்த பள்ளிக்கூடம் அப்படிங்கிற கேம்பஸ்குள்ளே தான் வகுப்பறையானது இருக்கும். அந்த வகுப்பறைக்குள்ளே தான் கரும்பலகையும் இருக்கும். பாருங்கள், பள்ளி என்ற பெரிய தொகுதியினுள் வகுப்பறை அப்படிங்கிற சிறிய தொகுதி இருக்குது. வகுப்பறை அப்படிங்கிற தொகுதிக்குள்ளே மற்றொரு சிறிய தொகுதியான கரும்பலகை இருக்குது. இந்தியா அப்படிங்கிற நாட்டுக்குள்ளே தான் தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலம் இருக்குது. தமிழ்நாடு அப்படிங்கிற மாநிலத்துக்குள்ளே தான் நாமக்கல் அப்படிங்கிற மாவட்டமானது இருக்குது. ஆகவே இது பெரிய தொகுதி. இந்த பெரிய தொகுதிக்குள் தமிழ்நாடு அப்படிங்கிற சிறிய தொகுதி இருக்குது. தமிழ்நாடு என்ற சிறிய தொகுதிக்குள் நாமக்கல் என்ற மிகச்சிறிய தொகுதி இருக்குது. இரண்டாவது வகை வெண்படத்தின் விளக்கங்களை பார்க்கலாம். இது வந்து ஒரு பெரிய தொகுதி. நம்ம வெண்படங்களில் வட்டம்னு சொல்ல மாட்டோம், தொகுதி அப்படின்னு தான் சொல்லுவோம்னு சொன்னோம். இது பெரிய தொகுதி. இந்த பெரிய தொகுதிக்குள் இரு வெவ்வேறான தொகுதிகள் இருக்குது பாருங்கள். பெரிய தொகுதிக்குள்ளே தான் இந்த ரெண்டு தொகுதி இருக்குது. ஆனால் இந்த ரெண்டு தொகுதியும் ஒன்றுக்கு ஒன்று தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஒரு மூன்று வார்த்தைகள் பாருங்கள். விலங்குகள், புலி, சிங்கம். விலங்குகள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி. ஏன்னா இதில் பல்வேறு விலங்குகளின் பெயர்கள் உண்டு. இப்போ இது வந்து பெரிய தொகுதியை விலங்குகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த விலங்குகள் அப்படிங்கிற கேட்டகரிக்குள்ளே தான் புலியும் சிங்கமும் அடக்கம்.
ஆனால் இந்த இரண்டு விலங்குகளான புலியும் சிங்கத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. அடுத்த எக்ஸாம்பிள் பாருங்கள், நிறங்கள். ஆயிரக்கணக்கான நிறங்கள் இருக்குது. அதில் சிவப்பு மஞ்சள் அப்படிங்கிற தொகுதியானது அடக்கம். நிறங்கள் அப்படிங்கிற பெரிய தொகுதியினுள் சிவப்பு மஞ்சள் அப்படிங்கிற சிறிய தொகுதிகள் இருக்கும். ஆனால் சிவப்பு அப்படிங்கிறது வேறு கலர், மஞ்சள் அப்படிங்கிறது வேறு கலர். ஆகவே இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் இடையே எந்த தொடர்பும் இல்லை. ஆனால் நிறங்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய தொகுதிக்குள் சிவப்பு மஞ்சள் ஆகிய தொகுதிகள் தொடர்பின்றி உள்ளன. அடுத்த வகை வெண்படத்திற்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஒரு பெரிய தொகுதியினுள் இரு வேறான தொகுதிகள் உள்ளன. ஆனால் அவ்விரு தொகுதிகளுக்குள் குறிப்பிட்ட அளவு தொடர்பு உள்ளது. அதாவது இந்த இரண்டு சிறிய தொகுதிகளும் பகுதியளவு தொடர்பில் உள்ளன அப்படின்னு சொல்லலாம். எக்ஸாம்பிள் பாருங்கள், மனிதர்கள், ஆசிரியர்கள், பாடகர்கள். இப்போ ஆசிரியர்களும் பாடகர்களும் இந்த இருவருமே மனிதர்கள் தான். ஆகவே மனிதர்கள் அப்படிங்கிற ஒரு பெரிய தொகுதிக்குள்ள பாடகர், ஆசிரியர் அடக்கம். ஆனால் ஆசிரியர் பாடகராகவும் இருக்கலாம், பாடகர் ஒருவர் ஆசிரியராகவும் இருக்கலாம். எல்லாருமே பாடகராகவும் இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது, பாடகர்கள் எல்லாருமே ஆசிரியர்களாக இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால தான் பகுதி அளவு தொடர்பில் உள்ளார்கள் அப்படின்னு சொல்லலாம். அடுத்த வகை வெண்படத்தை பார்க்கலாம். ஒரு பெரிய தொகுதிக்குள் ஒரு சிறிய தொகுதி உள்ளது. ஆனால் இவ்விரு தொகுதிகளுக்கும் மற்றொரு சிறிய தொகுதிக்கும் தொடர்பு இல்லை. மூன்று வார்த்தைகள் பாருங்கள், பூக்கள், ரோஜா, கேரட். பூக்கள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி. அந்த பூக்களில் இருக்கிற ஒரு வகை தான் ரோஜா. ஆகவே பூக்கள் அப்படிங்கிற பெரிய தொகுதிக்குள்ளே தான் ரோஜா அப்படிங்கிற சிறிய தொகுதியானது வரும். கேரட் அப்படிங்கிறது காய்கறி, பூ அல்ல. ஆகவே இந்த இரண்டுக்கும் கேரட்டுக்கும் எந்த தொடர்பும் இல்லை. அடுத்தது பாருங்கள், பறவைகள், புறா, சிங்கம். பறவைகளில் எண்ணற்ற வகைகள் இருக்குது. அதில் ஒரு வகை தான் புறா. ஆகவே பறவைகள் அப்படிங்கிற பெரிய தொகுதிக்குள்ளே புறா அப்படிங்கிற சிறிய தொகுதி இருக்கும். சிங்கம் அப்படிங்கிறது ஒரு விலங்கின் வகை. ஆகவே இந்த இரண்டு தொகுதிகளுக்கும் சிங்கத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளின் தொடர்பை பிரதிபலிக்கின்ற வெண்படம் இதுதான். அடுத்த வகை வெண்படம், இதை பார்த்த உடனே புரிஞ்சுக்கலாம். மூன்று தொகுதிகளும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் இருக்குது. ஒரு மூன்று வார்த்தைகள், தமிழ்நாடு, பீகார், கர்நாடகா. இது மூன்றுமே மாநிலங்களின் பெயர்கள் தான். ஆனால் மாநிலங்கள் அப்படின்னு எந்த வார்த்தையும் கொடுக்கப்படலை. தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு மாநிலம், பீகார் அப்படிங்கிறது ஒரு மாநிலம், கர்நாடகா அப்படிங்கிறது ஒரு மாநிலம். ஆனால் இந்த மூன்றுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் இருக்குது. எல்லாமே தனித்தனி ஸ்டேட். இது தமிழ்நாடு, இது பீகார், இது கர்நாடகா.
இந்த மூன்று தொகுதிகளுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. இதே ஒரு வார்த்தையில் இந்தியா அப்படின்னு கொடுத்துருந்தாங்கன்னா அந்த இந்தியா அப்படிங்கிறது ஒரு பெரிய தொகுதி, அந்த பெரிய தொகுதிக்குள் தமிழ்நாடும் பீகாரும் அடக்கம் அப்படின்னு சொல்ல முடியும். ஆனால் மூன்றுமே மாநிலங்களின் பெயர் அப்படிங்கிறதுனால மூன்றும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாமல் தனித்தனியாக உள்ளது. கிரிக்கெட், கபடி, டென்னிஸ் மூன்றுமே விளையாட்டுகளின் பெயர்கள் தான். ஆனால் மூன்றுமே தனித்தனி விளையாட்டுகள், ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. ஆகவே வினாக்களில் கொடுக்கப்பட்ட அந்த மூன்று வார்த்தைகள் தான் முக்கியம். அந்த மூன்று வார்த்தைகள் ஒன்றுக்கொன்று எந்த தொடர்பில் இருக்குது அப்படிங்கிறத கவனமாக கண்டுபிடிக்கணும். வெண்படங்கள் அடுத்த வகை பாருங்கள். இந்த மூன்று வட்டங்களும் ஒன்றுக்கொன்று பகுதி அளவு தொடர்பில் உள்ளது அப்படின்னு சொல்லலாம். ஓவியர், பாடகர், தடகள வீரர். ஓவியர் பாடகராகவும் இருக்கலாம், அதே சமயத்தில் தடகள வீரராகவும் இருக்கலாம். பாடகரும் அதே போல் ஓவியராகவும் இருக்க முடியும், தடகள வீரராகவும் இருக்க முடியும். இவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லைன்னு சொல்ல முடியாது. தடகள வீரரும் அதே போல தான் மற்ற இரண்டு துறைகளிலும் தொடர்புடையவராக இருக்கலாம். ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளுக்கு இடையிலான தொடர்பை பிரதிபலிக்கக்கூடிய அந்த வெண்படம் இது போல தான் இருக்கும். இது பாடகர், அடுத்த தொகுதி ஓவியர், இந்த தொகுதி தடகள வீரர். முன்னாடி பாருங்கள், கிரிக்கெட், கபடி, டென்னிஸ் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லைன்னு போட்டிருந்தோம். இப்போ கிரிக்கெட் அப்படிங்கிறது தனி விளையாட்டு, கபடி அப்படிங்கிறது தனி விளையாட்டு, ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. ஆனால் கிரிக்கெட் வீரருக்கும் கபடி வீரருக்கும் தொடர்பு இருக்கலாம். இப்போ கிரிக்கெட் வீரர் ஒருத்தர் கபடி விளையாடலாம், கபடி வீரர் ஒருத்தர் கிரிக்கெட் விளையாடலாம். இரண்டுக்கும் வித்தியாசம் மாணவர்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல் பாருங்கள், எழுத்தாளர், வக்கீல், ஓவியர். ஒரு எழுத்தாளர் ஒருவர் வக்கீலாகவும் ஓவியராகவும் இருக்க முடியும். வக்கீல் ஒருவர் எழுத்தாளராகவும் ஓவியராகவும் இருக்க முடியும். ஓவியரும் அதே போல் மற்ற இரண்டிலும் தொடர்பு உள்ளவராக இருக்கலாம். ஆனால் வக்கீல் அனைவருமே எழுத்தாளர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. அதனால தான் இந்த பகுதியளவு தொடர்பில் இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறோம். ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளும் ஒன்றுக்கொன்று பகுதியளவு தொடர்பில் இருக்கும். அடுத்த வெண்படம் பாருங்கள். இதை பார்த்தோன்னே புரிஞ்சுக்க முடியும். இரண்டு தொகுதிகள் ஒன்றுக்கொன்று பகுதியளவு தொடர்பில் உள்ளன. மற்றொரு தொகுதி இந்த இரண்டுக்கும் தொடர்பின்றி உள்ளது. ஒரு மூன்று வார்த்தைகள் பாருங்கள். ஆண்கள், மருத்துவர்கள், பென்சில். ஆண்கள் மருத்துவர்களாக இருக்கலாம். ஆனால் அனைத்து ஆண்களும் மருத்துவர்கள் அப்படின்னு சொல்ல முடியாது. மருத்துவர்கள் ஆண்களாகவும் இருக்கலாம். ஆனால் எல்லா மருத்துவர்களும் ஆண்களாகத்தான் இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆகவே ஆண்களும் மருத்துவர்களும் பகுதி அளவு தொடர்பில் உள்ளனர் அப்படின்னு சொல்லலாம்.
ஆனால் இந்த இரண்டு வார்த்தைகளுக்கும் பென்சிலுக்கும் தொடர்பில்லை. பென்சில் அப்படிங்கிறது வேற, ஆண்கள் மருத்துவர்கள் அப்படிங்கிறது வேற. அடுத்த வகை வெண்படம். ஒரு பெரிய தொகுதியினுள் ஒரு சிறிய தொகுதி உள்ளது. அந்த பெரிய தொகுதியானது மற்றொரு தொகுதியுடன் பகுதியளவு தொடர்பில் உள்ளது. பெரிய தொகுதிக்குள் ஒரு சிறிய தொகுதி அப்படின்னா பெரிய தொகுதியில் நிறைய வகைகள் இருக்கும். அதில் ஒரு வகை தான் இந்த சிறிய தொகுதி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ பெரிய தொகுதிக்குள்ளே தான் இந்த சிறிய தொகுதி கம்ப்ளீட்டாக அடங்கி இருக்கணும். நீர், மீன்கள், தவளை. மீன்கள் கண்டிப்பாக தண்ணிக்குள்ளே தான் இருக்கணும். நீர்லேருந்து வெளியே வந்தால் மீன்கள் இறந்துரும். ஆகவே நீர் அப்படிங்கிற பெரிய தொகுதிக்குள்ளே மீன்கள் உள்ளது அப்படின்னு கண்டிப்பாக சொல்ல முடியும். அடுத்த வார்த்தை பாருங்கள், தவளை. இது ஒரு இரு வாழ்வி, தண்ணிலையும் இருக்கும் நிலத்துலையும் இருக்கும். நீரில் பகுதி அளவு தொடர்பில் தான் இந்த தவளைகள் உள்ளது. தவளை கம்ப்ளீட்டாக தண்ணிக்குள்ளே தான் இருக்கும்னு சொல்ல முடியாது. தண்ணிக்குள்ளேயும் இருக்கும், நிலத்துலேயும் இருக்கும். அதனால தான் இது பகுதி அளவு தொடர்பில் உள்ளது. அடுத்தது பாருங்கள், பெண்கள், தாய்மார்கள், குழந்தைகள். தாய்மார்கள் அனைவருமே பெண்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஆகவே பெண்கள் அப்படிங்கிற பெரிய தொகுதிக்குள்ளே தாய்மார்கள் அப்படிங்கிற சிறிய தொகுதியானது இருக்குது. குழந்தைகள் அப்படின்னா ஆண் பெண் இருவரையும் அந்த சிறிய பருவத்தை குழந்தைகள் அப்படின்னு தான் சொல்லுவோம். ஆகவே பெண்களில் குழந்தைகள் அப்படிங்கிறது பகுதி அளவு தொடர்பில் உள்ளது. அடுத்த வகை வெண்படம். ஒரு பெரிய தொகுதிக்குள் மற்றொரு சிறிய தொகுதி உள்ளது. இந்த இரண்டு தொகுதிகளுடனும் வேறொரு தொகுதியானது பகுதி அளவு தொடர்பில் உள்ளது. அந்த மூன்று வார்த்தைகள் பொறியாளர்கள், பெண்கள், தாய்மார்கள். குழந்தை பேறு பெற்றவர்களைத்தான் நம்ம தாய்மார்கள்னு சொல்லுவோம். ஆனால் பெண்களில் பெண்களில் வந்து குழந்தை பெற்றவங்களும் இருப்பாங்க, மேரிடு அன்மேரிடும் இருப்பாங்க, மேரிட்லேயும் குழந்தை பெற்றுக்காதவங்களும் இருப்பாங்க. ஆகவே குழந்தை பேறு பெற்றவர்களை மட்டும்தான் நம்ம தாய்மார்கள்னு சொல்லுவோம். ஆகவே பெண்கள் அப்படிங்கிற பெரிய தொகுதியினுள் தாய்மார்கள் அப்படிங்கிற சிறிய தொகுதியானது அடக்கம். இது பெண்கள், பெண்களுக்குள்ள சிறிய தொகுதி, அதுக்குள்ளே தான் தாய்மார்கள் ஆனது அடங்கும். மற்றொரு வார்த்தை பொறியாளர்கள், இன்ஜினியர்ஸ். பெண்களும் இன்ஜினியர்ஸாக இருக்கலாம், தாய்மார்களும் இன்ஜினியர்ஸாக இருக்கலாம். ஆகவே இரண்டிலையும் பகுதி அளவு தொடர்பில் பொறியாளர்கள் உள்ளது. கடைசியாக உள்ள வெண்படம் இதுதான் பத்தாவது வகை. நடுவே அமைந்த தொகுதியானது மற்ற இரு தொகுதிகளுடன் பகுதி அளவு தொடர்பில் உள்ளது. ஆனால் அவ்விரு தொகுதிகளுக்கிடையே எவ்வித தொடர்பும் இல்லை. ஒரு மூன்று வார்த்தைகள் பாருங்கள், ஆண், பெண், மருத்துவர். இப்போ ஆணுக்கும் பெண்ணுக்கும் மருத்துவர் அப்படிங்கிறது பொது தான். ஏன்னா ஒரு ஆணும் மருத்துவராக முடியும், ஒரு பெண்ணும் மருத்துவராக முடியும். ஆனால் மருத்துவர் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக ஆண் தான் அப்படின்னு சொல்லிட முடியாது. அதுபோல் மருத்துவர்னால் கம்ப்ளீட்டாக அது பெண் தான் அப்படின்னு சொல்ல முடியாது. பாருங்கள், இந்த நடு தொகுதி வந்து மருத்துவர், இந்த தொகுதி ஆண், இந்த தொகுதி பெண். மருத்துவர் இந்த ஆண் பெண் ஆகிய இரண்டு தொகுதிகளோடும் பகுதியளவு தொடர்பில் உள்ளது. ஆண் அப்படிங்கிறது ஒரு தனி பாலினம், பெண் அப்படிங்கிறது தனி பாலினம், ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. மற்றொரு எக்ஸாம்பிள் பாருங்கள். ரயில் பயணிகள் பேருந்து. ரயிலில் பயணம் செய்பவர்களும் பயணிகள் தான், பேருந்தில் பயணம் செய்பவர்களும் பயணிகள் தான். ஆகவே ரயில் பேருந்து ஆகிய இரு தொகுதிகளுடனும் பயணிகள் அப்படிங்கிற தொகுதி பகுதியளவு தொடர்பில் உள்ளது. பாருங்கள், இதுதான் பயணிகள், இது ரயில், இது பேருந்து. பேருந்துக்கும் பயணிகளுக்கும் தொடர்புண்டு. அதே போல் ரயிலுக்கும் பயணிகளுக்கும் தொடர்புண்டு. ரயில் அப்படிங்கிறது ஒரு வாகனம், பேருந்து அப்படிங்கிறது ஒரு தனி வாகனம். இந்த இரண்டுக்கும் ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. வெண்படங்கள் டாப்பிக்கில் இவ்வளோதான் பேசிக். ஒவ்வொரு வகை வெண்படமும் எந்த மாதிரியான வார்த்தை தொடர்பினை பிரதிபலிக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்தோம். N M M S தேர்வில் இந்த டாப்பிக்கிலிருந்து ஐந்து கேள்விகள் நிச்சயமாக கேட்பாங்க. இந்த பகுதியிலிருந்து கேட்கப்படும் வினாக்களுக்கு ஆன்சர் பண்ணும்போது மிக குறைந்த அளவான நேரம்தான் நமக்கு தேவைப்படும். டக் டக்குன்னு ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். கொடுக்கப்பட்ட வார்த்தைகளுக்கும் வெண்படத்துக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டால் மிக எளிமையாக ஐந்து மதிப்பெண்களை பெற்றுவிட முடியும். இதன் தொடர்ச்சியாக சில பயிற்சி கணக்குகளை பயிற்சி செய்து பார்க்கலாம். இந்த தலைப்பிலிருந்து கேட்கப்படும் வினாக்கள் இரண்டு வழிமுறைகளில் கேட்கப்படலாம். முதல் வழிமுறை, ஒவ்வொரு வினாவிற்கும் தனித்தனியாக ஒவ்வொரு ஆப்ஷன்லையும் ஒவ்வொரு வெண்படம் கொடுத்துருப்பாங்க. இது ஒரு வழிமுறை. மற்றொன்று, மொத்தமாக ஒரு ஏழு எட்டு வெண்படங்கள் மேலேயே கொடுத்துருவாங்க. அந்த வெண்படங்களுக்கு கீழே ஆங்கில எழுத்துக்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த வெண்படங்களை தொடர்ந்து தொடர்ச்சியாக ஒரு ஐந்து வினாக்கள் கேட்கப்பட்டிருக்கும். அந்த ஐந்து வினாக்களின் ஆப்ஷனில் வெண்படங்களுக்கான ஆங்கில எழுத்துக்கள் தான் கொடுத்துருப்பாங்க. இந்த பயிற்சி வினாக்களை பார்த்தால் மாணவர்கள் ஈஸியாக புரிஞ்சுக்கிங்க. முதல் கேள்வி, கேரட், உணவு, காய்கறிகள் ஆகிய வார்த்தைகளுக்கு இடையேயான தொடர்பை பிரதிபலிக்கும் வெண்படம் எது? நாலு ஆப்ஷன்லேயும் நாலு வெண்படங்கள் கொடுத்துருக்காங்க. இந்த வினாவில் கொடுக்கப்பட்ட மூன்று வார்த்தை கேரட், உணவு, காய்கறிகள். ஒவ்வொரு வினாவிலையும் மூன்று மூன்று வார்த்தைகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கும். வெண்படங்கள்லேயும் எல்லா வெண்படங்கள்லேயும் மூன்று மூன்று வட்டங்கள் தான் இருக்கும். அந்த வட்டங்களின் அமைவிடத்தை பொறுத்து பத்து வகையான வெண்படங்களின் விளக்கங்களை முன்னாடி தான் பார்த்தோம். இந்த மூன்று வார்த்தைகள் இடையேயான தொடர்பை பிரதிபலிக்கக்கூடிய வெண்படம் எது அப்படிங்கிறத தான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஒவ்வொரு வார்த்தைக்கான தொடர்பு பார்த்தலாம். காரட் உணவு. கேரட் அப்படிங்கிறது ஒரு வகையான உணவு தான். உணவுன்னா நிறைய வகைகள் இருக்குது. அதில் கேரட் அப்படிங்கிறது ஒரு உணவு. உணவு அதில் நிறைய இருக்கும். அதாவது vegetables, meat, veg, non veg, milk, இது மாதிரி நிறைய இருக்கும். அதில் ஒன்று தான் காய்கறிகள். காய்கறிகளுக்கும் கேரட்டுக்கும் என்ன தொடர்பு? காய்கறிகள்னால் நிறைய இருக்குது, அதில் ஒன்று தான் கேரட்.
தொடர்பு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பாருங்கள். இதில் பெரிய தொகுதி அப்படிங்கிறது உணவு தான். ஏன்னா உணவில் வெஜ், நான்வெஜ் அப்படின்னு நிறைய இருக்குது. வெஜிடேரியன் காய்கறிகள்னால் வெஜிடேரியன். இப்போ வெஜிடேரியனில் காய்கறிகள்லையும் இப்போ காய்கறிகள்லையும் நிறைய விதமான காய்கறிகள் இருக்குது. அதில் ஒன்று தான் கேரட். இப்போ உணவு அப்படிங்கிறது பெரிய தொகுதி. அந்த பெரிய தொகுதிக்குள் இருக்கிறது தான் இந்த சிறிய தொகுதி, அதாவது வெஜ் காய்கறிகள். காய்கறிகளில் ஒன்று தான் கேரட். ஆகவே மிகச்சிறிய தொகுதி கேரட். ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளுக்கு இடையான தொடர்பை பிரதிபலிக்கூடிய வெண்படம் ஆப்ஷன் ஒன்று. கேள்வி எண் இரண்டு, தொகுப்பு அப்படின்னு கொடுத்து மூன்று வார்த்தைகள் கொடுப்பாங்க. நாலு ஆப்ஷன்லேயும் நாலு வெண்படங்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த மூன்று வார்த்தைகள் பின்னம், தகுபின்னம், தகாபின்னம். இப்போ பின்னங்களின் வகைகள் நமக்கு தெரியும். தகுபின்னம், தகாபின்னம், கலப்பு பின்னம். இப்போ பின்னம் அப்படிங்கிறது தான் பெரிய தொகுதி. இந்த பின்னத்துக்குள்ளே தான் தகுபின்னமும் தகாபின்னமும் இருக்கும். தகுபின்னம் அப்படின்னா வேற, தகாபின்னம் அப்படின்னா வேற, இரண்டுக்கும் தொடர்பில்லை. பாருங்க, இதுதான் பின்னம். அந்த பின்னத்துக்குள்ளே தான் தகுபின்னமும் தகாபின்னமும் இருக்கும். ஆனால் தகுபின்னம் அப்படிங்கிறது வேற, தகாபின்னம் அப்படிங்கிறது வேற. தகுபின்னம் அப்படின்னா தொகுதி சிறிய மதிப்பாகவும் பகுதி பெரிய மதிப்பாகவும் இருக்கும். தகாபின்னம் அப்படின்னா தொகுதி பெரிய மதிப்பாகவும் அதை காட்டிலும் பகுதி சிறிய மதிப்பாகவும் இருக்கும். அவை ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. இந்த வார்த்தைகளுக்கான வெண்படம் ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் மூணு, தொகுப்பு, பேனா, ஆடைகள், சட்டை. இந்த மூன்று வார்த்தைகளுக்கு இடையிலான தொடர்பை தான் நம்ம பார்க்கணும். ஆடைகள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி. சட்டை, ஃபேண்டு, ஃப்ராகு, சுடி, புடவை, வேட்டி, சட்டை, இது மாதிரி ஆடைகளுக்கு கீழே நிறைய வரும். இப்போ அதில் ஒன்று தான் சட்டை. இப்போ ஆடைகள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி, அதுக்கு கீழே தான் சட்டை வரும். ஆனால் ஆடைகள் சட்டை ஒரே கேட்டகரியில் இருக்குது, பேனா அப்படிங்கிறது வேறு கேட்டகரி. ஆகவே ஆடைகள் அப்படிங்கிற பெரிய தொகுதிக்குள்ளே சட்டை அப்படிங்கிற சிறிய தொகுதி இருக்கும். பேனா அப்படிங்கிற தொகுதிக்கும் இதற்கும் தொடர்பில்லை. பாருங்கள், இந்த ஆப்ஷன் தான். அதாவது பெரிய தொகுதி ஆடைகள், இந்த சிறிய தொகுதி சட்டை, தொடர்பில்லாமல் இருக்கிறது பேனா. ஆகவே இந்த வார்த்தைகளுக்கான தொடர்பை பிரதிபலிக்கின்ற வெண்படம் ஆப்ஷன் ஒன்று. nmms தேர்வில் பெரும்பாலும் இந்த தலைப்பிலிருந்து கேட்கப்படும் வினாக்கள் இது போல தான் இருக்கும். அதாவது வழிமுறை கொடுத்துருவாங்க. வினா எண் நான்கு முதல் எட்டு வரை இந்த ஐந்து வினாக்களுக்கும் இந்த வழிமுறையை பின்பற்றி தான் ஆன்சர் பண்ணணும். வழிமுறையானது இந்த வாசகமும் இந்த வெண்படங்களையும் தான் குறிக்குது. அடுத்து வர்ற ஐந்து வினாக்களுக்குமான சரியான வெண்படத்தை இந்த எட்டு வெண்படங்களிலிருந்து தான் தேர்ந்தெடுக்கணும். ஒருவேளை ஏ அப்படிங்கிற வெண்படம் தான் ஆன்சர் அப்படின்னா ஆப்ஷனில் ஏ எங்கே இருக்கோ அந்த ஆப்ஷனை தான் நம்ம சூஸ் பண்ணுவோம்.
ஒருவேளை கேள்வி எண் இரண்டுக்கு இந்த வெண்படம் தான் ஆன்சர் அப்படின்னா ஹச், இந்த வெண்படத்துக்கான எழுத்து ஹச். இப்போ இந்த இரண்டாவது வினாவில் ஹச் எந்த ஆப்ஷனில் இருக்கோ அந்த ஆப்ஷன் தான் சரியான விடை அப்படிங்கிறத சூஸ் பண்ணுவோம். வழிமுறையை படிச்சிடலாம். கீழ்காணும் வெண்படங்கள் தனித்தனியாக மூன்று உறுப்புகளின் தொடர்புகளை கொண்டது. ஒவ்வொரு வினாவிலும் கொடுக்கப்பட்ட தொகுப்புகள் ஏதேனும் ஒரு வெண்படத்தை பிரதிபலிக்கிறது, அதனை காண்க. கேள்வி எண் நாலு. இந்த வழிமுறையில் முதல் கேள்வி திமிங்கலம், மீன், முதலை மூன்றுமே மூன்று உயிரினங்களின் பெயர்கள் தான். திமிங்கலம் அப்படிங்கிறது ஒரு உயிரினம், மீன் அப்படிங்கிறது ஒரு உயிரினம், முதலை அப்படிங்கிறது ஒரு உயிரினம். இது தண்ணியில் இருக்கா இல்லை இருவாழ்வியா இல்லை நிலத்தில் வாழுமா அப்படின்னு பார்க்கவே தேவையில்லை. ஏன்னா நீர் அப்படிங்கிற ஒரு வார்த்தை கொடுக்கவே இல்லை. இந்த மூன்று வார்த்தைகளுக்கும் என்ன தொடர்பு அப்படிங்கிறத பார்க்கணும். இது ஒரு உயிரினம், இந்த மூன்றுமே ஒவ்வொரு உயிரினமும் இந்த ஒன்றுக்கொன்று தொடர்பில்லை. ஆகவே இந்த வெண்படம் தான் இந்த வார்த்தைகளை பிரதிபலிக்கின்ற சரியான வெண்படமாக இருக்க முடியும். கேள்வி எண் ஐந்து. தாவரங்கள், உணவுப் பொருள்கள், விலங்குகள் ஆகிய மூன்று வார்த்தைகள் கொடுத்துருக்காங்க. இந்த மூன்று வார்த்தைகளை பிரதிபலிக்கக்கூடிய சரியான வெண்படம் எதுன்னு பார்க்கணும். ஆப்ஷனில் ஏ அப்படின்னா இந்த வெண்படமா, ஆப்ஷனில் ஹச் இல்லைன்னா இந்த வெண்படமான்னு பார்க்கணும். ஆப்ஷன் மூணில் டி இங்கே இருக்குது, பி இங்கே இருக்குது. இந்த நாலு வெண்படங்களில் எது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். தாவரங்கள், உணவுப் பொருட்கள், விலங்குகள் கொடுக்கப்பட்டுள்ள இந்த மூன்று வார்த்தைகளுக்கு இடையான தொடர்பு தான் நம்ம பார்க்கணுமே தவிர இல்லாத ஒரு வார்த்தைகளை தொடர்பு படுத்தி பார்க்கக்கூடாது. தாவரங்கள், உணவுப் பொருள்கள், இதுக்கு ரெண்டுக்கு என்ன தொடர்பு? சில தாவரங்களை உணவுப் பொருட்களாக பயன்படுத்த முடியும். இப்போ உணவுப் பொருட்களுக்கும் விலங்குகளுக்கும் என்ன தொடர்பு? சில விலங்குகளின் மாமிசத்தை உணவுப் பொருட்களாக பயன்படுத்த முடியும். இப்போ விலங்குகளிலிருந்து பால் கிடைக்குது, அதையும் உணவுப் பொருளாக பயன்படுத்த முடியும். ஆனால் தாவரங்கள் அப்படிங்கிறது வேறு, விலங்குகள் அப்படிங்கிறது வேறு. ஆனால் தாவரங்கள், விலங்குகள் பகுதியளவு தொடர்பில் உணவுப் பொருட்கள் உள்ளன. பாருங்கள், இதுதான் உணவுப் பொருட்கள். உணவுப் பொருட்களுக்கும் தாவரங்களுக்கும் பகுதியளவு தொடர்பு உள்ளது. உணவுப் பொருட்களுக்கும் விலங்குகளுக்கும் பகுதியளவு தொடர்பு உள்ளது. ஆனால் தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் தொடர்பு இல்லை. ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளுக்கான தொடர்பினை பிரதிபலிக்கக்கூடிய வெண்படம் இதுதான். இந்த வெண்படத்திற்கான ஆங்கில எழுத்து ஏ. ஏ எந்த ஆப்ஷனில் இருக்குன்னா முதல் ஆப்ஷனில் இருக்குது. கேள்வி எண் ஆறு. நகைகள், தங்கம், வெள்ளி. தங்கத்திலையும் நகைகள் செய்ய முடியும், வெள்ளிலையும் நகைகள் செய்ய முடியும். ஆனால் தங்கம் அப்படிங்கிறது ஒரு வகையான உலோகம், வெள்ளி அப்படிங்கிறது ஒரு வகையான உலோகம். இந்த இரண்டுக்கும் தொடர்பில்லை. பாருங்கள், அதே தொடர்பு தான் நகைகள். இப்போ இதுதான் நகைகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நகைகளுக்கும் தங்கத்திற்கும் பகுதியளவு தொடர்பு உள்ளது. எல்லா தங்கத்தையுமே வச்சு நகைகள் தான் செய்வாங்கன்னு சொல்ல முடியாது. சில வீட்டு பொருட்கள் கூட செய்யலாம். அடுத்தது நகைக்கும் வெள்ளிக்கும் பகுதியளவு தொடர்புடையது. எல்லா வெள்ளியையுமே நகைகளாகத்தான், அதாவது ஆபரணங்களாகத்தான் செய்வாங்கன்னு அர்த்தம் கிடையாது. வீட்டு உபயோகப் பொருட்கள் கூட வெள்ளியில் செய்யலாம்.
ஆகவே நகைகளுக்கும் தங்கத்திற்கும் ஒரு பகுதியளவு தொடர்புள்ளது. நகைகளுக்கும் வெள்ளி ஆபரணங்களுக்கும் ஒரு பகுதியளவு தொடர்புள்ளது. ஆனால் தங்கத்திற்கும் வெள்ளிக்கும் தொடர்பில்லை. இந்த மூன்று வார்த்தைகளுக்கு இடையேயான தொடர்பை பிரதிபலிக்கக்கூடிய வெண்படம் இதுதான். அதாவது ஏ அப்படிங்கிற வெண்படம், ஆப்ஷன் மூணு. கேள்வி எண் ஏழு, திருடர்கள், குற்றவாளிகள், நீதிபதிகள். குற்றவாளிகள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி. இப்போ நகை திருட்டு, கொலை, கொள்ளை எல்லாத்துலேயுமே குற்றவாளிகள் வருவாங்க. அதில் ஒரு வகை தான் இந்த திருடர்கள். இப்போ குற்றவாளிகள் அப்படிங்கிறது பெரிய தொகுதி, அதில் ஒன்று தான் இந்த திருடர்கள். ஆனால் குற்றவாளி திருடர்களுக்கும் நீதிபதிக்கும் தொடர்பில்லை. நீதிபதி அப்படிங்கிறது தீர்ப்பு சொல்கிறவர். ஆகவே குற்றவாளிகள் அப்படிங்கிறது பெரிய தொகுதினா அதுக்குள்ளே தான் திருடர்கள் இருப்பாங்க. நீதிபதிக்கும் இந்த இரண்டு பேருக்கும் தொடர்பில்லை. ஆகவே இந்த மூன்று வார்த்தைகளுக்கான தொடர்பை பிரதிபலிக்கக்கூடிய வெண்படம் இதுதான். இந்த வெண்படத்திற்கான ஆங்கில எழுத்து பாருங்கள், இங்கே இருக்குது இ. இ எந்த ஆப்ஷன்னா நாலாவது ஆப்ஷன். கேள்வி எண் எட்டு, இந்த பயிற்சி வகுப்பின் கடைசி வினா. புரோட்டான்கள், எலக்ட்ரான்கள், அணுக்கள். நமக்கு நல்லாவே தெரியும், புரோட்டான்களும் எலக்ட்ரான்களும் இரண்டுமே அணுக்கள் தான். இப்போ அணுக்கள் அப்படிங்கிற பெரிய தொகுதிக்குள்ளே புரோட்டான்கள் எலக்ட்ரான்களும் இருக்கும். இதுதான் அணுக்கள் அப்படின்னா இது புரோட்டான்கள், இது எலக்ட்ரான்கள். புரோட்டான்கள் அப்படிங்கிறது வேற, எலக்ட்ரான்கள் அப்படிங்கிறது வேற, இரண்டும் ஒன்றுக்கொன்று தொடர்பு இல்லாமல் இருக்கும். ஆகவே இந்த வெண்படம் எங்கே இருக்குன்னா எஃப்ல இருக்குது. எஃப் ஆப்ஷன் ஒன்று. வெண்படங்களின் வகைகள், அவை உணர்த்தும் தொடர்புகள், பயிற்சி வினாக்கள் என விரிவாக பார்த்துட்டோம். அடுத்த தலைப்பு ஒன்பது, எண் எழுத்து குறியிடல். அந்த தலைப்புக்கான விளக்கங்களை அடுத்த பயிற்சி வகுப்பில் பார்க்கலாம். பயிற்சி வகுப்புகளை கவனித்து புரிந்து கொண்டு பயிற்சி பெற்று தேர்வில் வெற்றி பெற அனைத்து மாணவர்களுக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நன்றி.